மார்கழி திங்கள் மடி நிறைய பொங்கல். என்னங்க வித்தியாசமாக இருக்கா பாட்டு? ஆமாங்க, இப்போ வந்து மார்கழி பிறந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த மார்கழியோட சிறப்பு பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி இப்போ மார்கழி நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மார்கழியோட சிறப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், science behind our custom அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் வீடியோஸ் வந்து இந்த குக்கிங் வீடியோ கூட நடு நடுவில் நான் போட்டுட்ருக்கேன். அது மாதிரி இதுவும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், சில விஷயங்கள் தெரியாத விஷயங்கள் இதில் இருக்கலாம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ மார்கழி பிறந்திருக்கு. மார்கழி அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது பொங்கல், பஜனை, வாசலில் பெருசாக கலர் கோலம், இதுதான். ஆனால் இதில் எவ்வளோ ஒரு சயின்ஸ் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம இப்போ தான் நம்ம எல்லாருக்கும் தெரியறது ozone படலம், அதை பற்றியெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். மார்கழி மாதம் வந்து பூமிக்கு மிக அருகில் வரும் ozone படலம். ஸோ அப்போ வந்து போனீங்கன்னா வெளியிலலாம் நம்ம எக்ஸ்போஸ் ஆனோம் அப்படின்னா காலை வேளையில் அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ரெண்டாவது இந்த இதாக பார்த்தீங்கன்னா, அதாவது ஆன்மீக வழியாக பார்த்தீங்க அப்படின்னாக்க தேவர்களுக்கு உகந்த மாதம் இது வந்து வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதம், தேவர்களுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு மாதம். அதனால தான் வந்து காலையில் நம்ம வந்து அந்த நாலு நாலரை மணிக்கா எழுந்திருந்து குளிச்சுட்டு வாசலில் வந்து பஜனை போவோம். அதாவது நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஜாலியாக இருக்கும். என்ன அப்படின்னா வந்து பஜன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி பஜனுக்கு போயிட்டு வரும்போது சில வீடுகள்லேயே பிரசாதம் பண்ணியும் வந்து சொல்லுவாங்க, முன்னாடியே சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி வந்து இன்றைக்கி நாளைக்கு பிரசாதம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து யாராவது ஒரு வீட்டில் வந்து பண்ணுவாங்க அந்த மாதிரி, அதையும் சாப்பிடுவோம். அதை தவிர அப்படியே கோவிலில் போய் முடிச்சுட்டு கோவில்லையும் வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு ஒரு பொங்கல் கொடுப்பாங்க. இந்த பொங்கலுக்காகவே காலங்காத்தால் எழுந்து குளிச்சு தெளித்து போவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது இப்போ நினச்சி பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்காது. இப்போ என்ன மாதிரி கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். அதுவும் கிராமத்துலலாம் இருந்தவங்களுக்கு நல்லாவே இது தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் கோலம் போடுவோம், கலர் கோலம். கலர் கோலம் போட்டுட்டு என்ன பண்ணுவோம்னா, போட்டு முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். யார் வீட்டில் கோலம் நல்லா இருக்குது, யார் வீட்டில் பெருசாக போட்டிருக்காங்க அப்படியெல்லாம் வந்து பார்த்துட்டு அதை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த விஷயமெல்லாம். அது அது ஏன் அந்த மாதிரி வந்து கலர் கோலம் மார்கழி மாதம் போடுறோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு சயின்ஸ் தான். அந்த ஓசோனை வந்து நீங்கள் சும்மா போய் வாசலில் போய் கோலம் போடுங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து பண்ண மாட்டோம். இந்த ozone இருக்குது அப்படிங்கிற நமக்கு தெரியாது ஆக்சுவலாக அந்த காலத்தில். இப்போ நீங்கள் பெரிய கோலம் கலர் கோலம்லாம் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து வாசலில் வந்து நிறைய நேரம் இருப்பீங்க. உங்களுக்கு அந்த ஓசோனோட காற்று வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். அதனால தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. நாங்களாம் அந்த மாதிரி சின்ன வயசில் நிறைய பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி கோலம் போடுறது, பஜன் பண்ணுறது எல்லாமே பண்ணியிருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் அந்த ஃப்ளாட் கல்ச்சர் அப்படி இப்படின்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம வாசலில் நம்ம போட்டு ஆசை ஆசைக்கு வாசலில் போட வேண்டியது. ஆனால் அடிக்கடி போடுவேன், கலர் கோலம் போடுவேன் அடிக்கடி.
அந்த மாதிரி வந்து இப்போ நம்ம அந்த மாதிரி தான் பண்ண வேண்டியிருக்கு. பட் கோவிலுக்கு போகலாம். அது பசங்களுக்கு வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போகணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பசங்களுக்கு தெரியாது மார்கழி மாதம் என்ன ஏது அப்படிங்கிறது. ஸோ அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க இந்த அதை பற்றி. கொஞ்சம் டைம் இருக்கும்போது லீவு நாள்லேயோ கொஞ்சம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு காலங்காத்தால கோவிலுக்கு போயிட்டு அப்படியே ரோடு நடந்து போகணும். வண்டியிலையோ கார்லேயோ போகிறதுல பிரயோஜனம் இல்லை. இந்த ozone நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நடந்து போய் கோவிலுக்கு போயிட்டு கோவில்லையே பிரகாரம் வந்து சுற்றிட்டு வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். காலையில் எழுந்திரிக்கிறது பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான் நமக்கு. என்னென்ன குளிர்காலத்தை இழுத்து போட்டு ப படுத்துக்கிறது இழுத்து போத்திக்கிட்டு படுத்துக்கிறதுக்கு தான் தோணும் எல்லாருக்கும். பட் அதே மீறி நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ண முடியும் நம்மளால். இப்போ நான் சின்ன வயசில் அந்த மாதிரி ஒரு நோட் புக் ஒன்று வச்சுருப்பேன். அந்த நோட் புக்கில் வந்து கலர் இல்லை, ஜஸ்ட் வந்து பென்சிலில் போட்டு பண்ணி வச்சுருப்பேன். அந்த நோட்டில் வந்து கொஞ்சம் இருக்குது மிச்சம். ரொம்ப இப்போ நான் எடுத்து எடுத்து பார்ப்பேன். அது என்னோடய டீனேஜில் நான் போட்ட அந்த கோலங்கள் வந்து நோட் புக்கில் வந்து போட்டு வச்சுருப்பேன். கலர் போட்டிருக்க மாட்டேன், வெறும் பென்சிலில் வந்து அதை வந்து வரைஞ்சி வச்சுருப்போம். ரொம்ப நல்லா இருக்கும். வந்து எடுத்து பார்க்கும்போது ஜாலியாக இருக்கும். இப்போ இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பொதுவாக வந்து கல்யாணங்களோ இல்லை வேறு விசேஷங்களோ எதுவும் நம்ம வந்து ஜென்ரலாக பண்ணுறதில்ல. ஏன்னு கேட்டால் அது வந்து இறை வழிபாட்டுக்குன்னு உகந்த ஒரு மாதம். அது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால அந்த ஒரு கேளிக்கை கொண்டாட்டம் அதெல்லாம் இதையும் விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் தான் வந்து இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக. அதில் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி வரும் இதில். அப்புறம் ஆருத்ரா தரிசனம் ரொம்ப விசேஷமான ஒரு இது. அது ஆருத்ரா த களி பண்ணிவிட்டு ஒரு ஏழு தான் போட்டு ஒரு கூட்டு ஒன்று பண்ணுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும் அது. ஸோ அது பண்ணுவோம் ஆருத்ரா தரிசனம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாவை நோன்பு நிறைய பேர் இருப்பாங்க. அது அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் மார்கழி மாதம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாசுரத்திலே வரும். அந்த ஆண்டாள் பாசுரத்தில் வந்து ஊடாரவள்ளிக்கு வரும். அந்த ஊடாரவள்ளிங்கிற பாசுரத்தில் பார்த்தீங்கன்னா மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு வரும் அதில். ஸோ அப்போ வந்து முழங்கை வழிவார நெய் விட்டு பொங்கல் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத அதில் சொல்லியிருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா அந்த நெய் வந்து இந்த குளிர்காலத்துக்கு நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து கண்டிப்பாக வேணும். நாம் நினைப்பேன், என்னடா இது நெய் போட்டு சாப்பிடணுமா குளிர்காலத்தில் ஜெரிக்காது அப்படின்லாம் கிடையாது. அதுக்குன்னு வழி வழியாக நம்ம சாப்பிட போகிறதில்ல. எப்படியும் ஓரளவுக்கு தான் இப்போ நம்ம எல்லாமே குறைச்சி தான் நம்ம சாப்பிட்றோம். ஆக்சுவலாக அந்த பொங்கலில் நெய் விடுனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் சாப்பிட்றோம். பட் சாப்பிட்ணும், சாப்பிட்டா வந்து ஸ்கின்னுக்கு வந்து நல்லது அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் வந்து பொங்கல் சாப்பிட்றது ஒரு பெரிய இதாக சொல்லிகிட்டு இருக்காங்க. கோவிலில் பொங்கல் கொடுக்குறது அப்படிங்கிறது மார்கழி மாதம் சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் கொடுப்பாங்க. அது எல்லாத்துலையும் நெய் இருக்கும். அது வந்து உடம்புக்கு இந்த மாதத்துக்கு இந்த மார்கழி மாதம் உள்ள குளிருக்கு நம்ம ஸ்கின்னுக்கு தேவைங்கிறதுனால தான் இதெல்லாம் நமக்கு அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு நமக்கு தெரியாமல் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். நாங்களாம் அந்த மாதிரி கேள்வி கேட்டதில்லை, ஏன் பண்ணணும் எதுக்கு பண்ணணும்னு. நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நாங்கள் எதுவும் ரொம்ப கேட்டதில்லை சின்ன வயசில். இப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். இப்போ உள்ள பசங்க கேட்பாங்க ஏன் அப்போ மட்டும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. பட் அப்போ நாங்கள் கேட்டதில்லை, சொன்னதை அப்படியே நாங்கள் கேட்டுட்டு அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அந்த நெய் அந்த சக்கரை பொங்கலில் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அது ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து தெரிஞ்சுக்கோங்க இதை. இது மாதிரி இந்த நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஸோ இந்த வீடியோ மூலமாக நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஏன் வந்து நம்ம பொங்கல் சாப்பிட்றோம் மார்கழி மாதத்துக்கு, அது என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சயின்ஸ் பிஹைண்ட் our custom அதில் வந்து நான் போடுறேன் அந்த தலைப்பில். அது வந்து நீங்கள் வந்து பாருங்கள், அவசியம் பாருங்கள். இதெல்லாம் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம், சின்ன சின்னதாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நான் நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்லோட் பண்ணலான்னா இந்த சிக்ஸ்டியத்து பற்றி, செவன்ட்டியத்து, எயிட்டியத்து அது ஏன் கொண்டாடுறோம், அது என்ன, அதில் உள்ள விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம அந்த அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்கிறேன். அதையும் நீங்கள் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னோடய நோட்டு. இதோட அட்டையெல்லாம் போயிடுச்சு. நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும் அநேகமாக, டெஃபினட்டாக நாற்பது வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இது மாதிரி நான் வந்து போட்டு வச்சுருக்கேன் பாருங்க. இதில் வந்து எத்தனை புள்ளி எத்தனை வருஷம்னு எழுதி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து கலர் கோலம் போடுறதுக்காக உள்ள கோலம். ஏன்னா இதில் வந்து கலர் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக இதெல்லாம் வந்து வாசலில் போடுறது. என்னோடய சின்ன வயசு ஞாபகம். செமையாக இருக்குது, பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. செம வருங்க. இது எல்லாமே வந்து அழகாக போட்டுட்டு நம்ம வந்து கலர் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதோ பார்த்தீங்கன்னா சிக்கு கோலம், சிக்கல் கோலம் ரொம்ப நான் போட மாட்டேன். பூக்கோலம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது அந்த காலத்திலே போட்ட பொங்கல் பானை கோலம், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே போட்டது. அப்போல்லாம் அந்த மங்கையர் மலர் படிப்போம். ஸோ அந்த ம பாருங்க கிழியவே ஆரம்பிச்சுடுத்து. மங்கையர் மலர் வந்து படிப்போம். அதில் வந்து நிறைய கோலம் போடுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்து இதில் போட்டு வச்சுக்கிறது. அப்புறம் பேஸ்கெட் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள் அந்த காலத்துலேயே. இங்கே பாருங்கள், எவ் எவ்வளோ சமையல் குறிப்பு எழுதி வச்சுருக்கேன் பாருங்கோ. அதான் Buvana's Kaimanam எப்படி வந்தது அப்படின்னா, இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு வந்து அந்த காலத்துலேருந்தே உண்டு. பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் எழுதி வச்சது. புக்கு பார்த்து எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ணி பார்க்கறதுக்காக. ஜவ்வரிசி கறி கறி பண்ணுறதுக்கு வாழைப்பழ பர்ஃபி எப்போ எப்பா எந்த காலத்தில் பண்ணியிருக்கேன் பாருங்கள் வாழைப்பழ பர்ஃபி. இதெல்லாமும் இந்த மாதிரி நிறைய சமையல் குறிப்புகள் தான் ஏகப்பட்டது எழுதி வச்சுருக்கேன். நோட்டே கிழிய ஆரம்பிச்சிருச்சு. செமையாக இருக்குது பார்க்கும்போது. உளுத்தம் கீர், உளுத்தம் பருப்பில் கீர் பண்ணியிருக்கேன் பார்த்திங்களா, செம.
இப்போ பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லா தேவைப்படுற விஷயங்கள்லாம் நம்ம வந்து என்னோடய வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதனால் நீங்கள் வந்து இதை லைக் பண்ணுங்கள் மெயினாக, அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே இதை வந்து நீங்கள் அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.